அணிலும் அருணும். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற பையன் இருந்தான். அவனுக்கு விலங்குகளுடன் விளையாடும் பழக்கம் அதிகம். தினமும் பள்ளி முடிந்ததும் காட்டுக்குப் போய் பறவைகளுக்கு அரிசி தூவி வைப்பான். ஒரு நாள் மரத்தின் அடியில் அமர்ந்து புஸ்தகம் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு குட்டி அணில் வந்து அவனின் பைகளில் வைத்திருந்த நிலக்கடலையை எடுத்து ஓடிவிட்டது. அருண் சிரித்துக்கொண்டே, அணிலே, அது என் உணவு. ஆனாலும் உனக்கும் பசி இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தருகிறேன், வாங்கிக் கொள்ளு என்று சொன்னான். பின்னர் அதை அணிலுக்கு கொடுத்தான். அதற்குப் பிறகு தினமும் அருண் ஒரு கைப்பிடி நிலக்கடலை எடுத்துக்கொண்டு காட்டுக்குச் சென்று அணிலுக்கு கொடுத்து வந்தான். அணில் அவனை பார்த்தாலே ஓடி வந்து தோளில் ஏறிவிடும். அந்த நட்பு கிராமமெல்லாம் பேசப்படும் அளவுக்கு ஆனது. ஒரு நாள் அருண் காட்டுக்குள் வழி தவறி சென்று விட்டான். வழி தெரியாமல் தடுமாறினான். வழி தெரியாததால் பயத்தில் அழுதான். அவன் அழுத சத்தத்தை கேட்டு அவன் நண்பன் அணில் அவன் இருக்கும் இடத்தை தேடி வந்தது. அது கூச்சலிட்டது. அந்த கூச்சலுக்கேற்றபடி பல அணில்கள், பறவைகள் வந்தன. அவைகள் அருணுக்கு வழிகாட்டின. இறுதியில் அருண் பாதுகாப்பாக கிராமத்தை அடைந்தான். அந்த நாள் முதல் அருண் அனைவருக்கும் சொன்னான், விலங்குகள் நம்முடைய நண்பர்கள். நாம் அவற்றை பாதுகாத்தால் அவை எப்போதும் நம்மை காப்பாற்றும். கதையின் பயன்: நாம் இயற்கையையும் விலங்குகளையும் நேசித்தால் அவை நமக்கு உதவி செய்யும்.